ஹாய்ங்க, ஹெல்த்தியான மக்காச்சோள ரவை எப்படி செய்கிறது வாங்க பார்க்கலாம். அது தேவையான பொருளுங்க: கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா, கருகாப்பிலை, பச்சை பட்டாணி, ஒரு பெரிய வெங்காயம், கேரட், பீன்ஸுங்க, அதுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளிங்க, ஒரு டம்ளர் ரவைங்க, கடுகு, உளுந்தம்பருப்பு, இஞ்சி, ஆயிலுங்க. இது வந்து மக்காச்சோளம் ரொம்ப சின்னதாக இருக்குங்க. இது ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க. டஸ்ட்டெல்லாம் இருக்குங்க, அதனால் ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிட்டு கட்டியாட்டம் ஆகும், அதில் எதுவுமே ஆகாதுங்க. இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறணுங்க. அப்போ தாங்க ரவை கொஞ்சம் சீக்கிரமாக பாயில் ஆகும். அதுக்கப்புறம் ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா ஊட்டுங்க. அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வடச்சட்டி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு, கடலப்பருப்பு, இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா வணக்கிக்குங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச காய்கறியெல்லாம் போட்டுக்கலாங்க. போட்டு இன்னொரு டைம் நல்லா வணக்கிக்குங்க. அதுக்கப்புறம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க தேவையான அளவு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளி ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க ஒன் பிஞ்சு. அதுக்கப்புறம் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணக்கப்புறம் தட்டை போட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுருங்க. இது தண்ணி கிண்ணி எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லைங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாங்க. நல்லா காய்கறியெல்லாம் நல்லா வெந்துருங்க. அந்த ஆவியிலே நல்லா வெந்துருங்க. அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளர் ரவைக்கு வந்து எட்டு டம்ளர் தண்ணி தேவைப்படுங்க. ஏன்னா இது வந்து நிறைய குவான்டிட்டி ஆகுங்க. ஒரு டம்ளர் ரவைக்கு நம்மளுக்கு ஒரு நாலு பேர் சாப்பிட்லாங்க. அதுக்கப்புறம் நல்லா கொதி வரட்டுங்க. அதுக்கப்புறம் அந்த பேலன்ஸ் இருக்கிறத அந்த ரவையும் போட்டுடலாங்க. போட்டு நல்லா கலரி விட்ருங்க. இதில் வந்து கட்டி கிட்டி எதுவுமே வராதுங்க நம்மளுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணக்கப்புறம் தட்டை போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். நல்லா வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா முக்கால் பதம் வெந்துருச்சுங்க. நீங்கள் இது கூட விசில் கூட விட்டுடலாங்க. பத்து நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது வந்து நிறைய தண்ணி குடிச்சி வேகுங்க. நீங்கள் கொஞ்சம் பளபளப்பாக வேணால் தண்ணி ஒரு ரெண்டு டம்ளர் கம்மி பண்ணிடலாங்க. இது நான் கொஞ்சம் குலைவாக செய்கிறேங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா வெந்துருச்சுங்க. இந்த பக்குவத்தில் இருக்குங்க. அதுக்கப்புறம் நல்லா வெந்துருங்க. இது சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க மக்காச்சோள ரவை. சர்வ் பண்ணிடலாங்க. நீங்களும் இந்த மாதிரி ஹெல்த்தியான மக்காச்சோள ரவை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. உப்புமா பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த உப்புமா ரொம்ப பிடிக்குங்க. இதுக்கு வந்து பெஸ்ட்டு காம்பினேஷன் வந்து தயிருங்க. வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்ங்க.